ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கல்வி ஆயுதம் Rajkumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம்? அடுத்த 20 கொஸ்டின். நேற்று ஒரு 20 கொஸ்டின் பார்த்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதே மாதிரியே 20 கொஷின் தமிழிலிருந்து. நேற்றாவது கொஞ்சம் கஷ்டமாக கேட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்பேன். ஆசிரியர் பெயர்கள், நூலாசிரியர் பெயர்கள் தான் கேட்க போகிறேன். 20 கொஷின் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், நாலடியாரை இயற்றியவர் யார்? First question. இரண்டாவது கொஷின், திரிகடுகம் ஆசிரியர் யார்? ஃபஸ்ட்டு கொஷின் நாலடியார் ஆசிரியர் யாருன்னு நினைக்கிறேன், மாற்றி சொல்லிட்டேன். நாலடியார் ஆசிரியர் யார்? திரிகடுகம் ஆசிரியர் யார்? அடுத்த கொஷின், கலாப்பிரியாவின் இயற்பெயர் என்ன? மூணாவது கொஷின் இது, கலாப்பிரியாவின் இயற்பெயர் என்ன? அடுத்தது நாலாவது கொஷின், நான்மணிக்கடிகை ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகை ஆசிரியர் யார்? அடுத்தது அஞ்சாவது கொஷின், மறைமலை அடிகள் அவர்களின் இயற்பெயர் என்ன? அஞ்சாவது கொஷின். அடுத்தது ஆறாவது கொஷின், இன்னா 40 ஆசிரியர் யார்? இன்னா 40 ஆசிரியர் யார்? ஆறாவது கொஷின். ஏழாவது கொஷின், இனியவை 40 ஆசிரியர் யார்? ஏழாவது கொஷின். அதே மாதிரி எட்டாவது கொஷின், சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் யார்? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? அடுத்தது 10வது கொஷின், ஜியு போப்போட ஃபுல் ஃபார்ம் சொல்லுவாங்கள்ல, ஜியு போப், அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? ஜியு போப், 10வது கொஷின். 11வது கொஷின் வந்து வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? அது மாதிரி 12வது கொஷின், ராஜராஜ சோழன் உள்ள ஆசிரியர் யார்? ராஜராஜ சோழன் உள்ள ஆசிரியர் யார்? 13வது கொஷின், திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யார்? 13வது கொஷின். 14வது கொஷின், திருக்குற்றால குறவஞ்சி ஆசிரியர் யார்? 14வது கொஷின். 15வது கொஷின், பாவலரு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? 15வது கொஷின். 16வது கொஷின், காளமேக புலவர் ஆசிரியர் யார்? சாரி, காளமேக புலவருடைய இயற்பெயர் என்ன? சாரி, மன்னிச்சிக்கங்க, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? 17வது கொஷின், காவடி சிந்து ஆசிரியர் யார்? 17வது கொஸ்டின், காவடி சிந்து ஆசிரியர் யார்? 18வது கொஸ்டின், 18வது கொஸ்டின் வந்து செய்குதம்பி பாவலர் இருக்கார்ல, அவர் இயற்றிய ஒரு நூல் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின், குயில் பாட்டு ஆசிரியர் யார்? எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் சொல்லிடுறேன். திருவிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, திருவிகா அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். Thank you friends. மொத்தம் கொஷின் 20 கொஷின் சொல்லியிருக்கேன். அந்த 20 கொஷினும் வந்து கமெண்டில் அப்டேட் பண்ணுங்கள்.